ஹாய், எப்பவும் போல இன்னைக்கான இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட் பார்க்க வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இது வரைக்கும் நம்ம ஆளுநருடைய மாளிகையை ராஜ்பவன் தானே சொல்வோம். இனிமேல் அப்படி சொல்ல மாட்டோம். அது என்னன்றதை பார்க்கலாமா? சரி, ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம தமிழ்நாட்டோட ஆளுநர், அதாவது ஆர் என் ரவி அவர்கள் ஒரு நிகழ்ச்சியில பேசியிருப்பாரு. என்னன்னா, என்னுடைய மாளிகை, அதாவது ராஜ்பவன்னு சொல்றது ஒரு நான் ஒரு ராஜாவும் இல்லை, அந்த மாளிகை ராஜாவோட மாளிகையும் இல்லை, அது மக்களுக்கான ஒரு அலுவலகம், அதனால அது மக்கள் மாளிகைன்னு சொல்லணும், அதாவது மக்கள் பவன்னு சொல்லணும் அப்படின்னு சொல்லியிருப்பார். அடுத்து அதுக்கு அடுத்தது இந்த வருஷம் ஆகஸ்ட் மாசம் வந்து ஆளுநருக்கான ஒரு மாநாட்டு நடந்திருக்கும். அதுல இந்த விஷயத்த ஒரு கோரிக்கையா அவர் வச்சிருப்பார். அந்த கோரிக்கையை ஏற்று நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து ராஜ்பவன் அப்படின்ற மா நம்ம கவர்னரோட மாளிகையை லோக் பவன் மாத்திருப்பாங்க. அதாவது மக்கள் மாளி மக்கள் பவன், மக்களின் மாளிகை என்றால் அதாவது தமிழின் பொருள். இதை பத்தி வேற ஏதாவது இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சா கமெண்ட் பண்ணுங்க. இன்னொரு குட்டி இன்ஃபர்மேஷன் பார்க்கலாமா? இந்த மக்களின் மாளிகை, அதாவது இப்ப புதுசா மாத்தின லோக் பவன் நம்ம சென்னை கிண்டியில தான் இருக்கு. பாய்.